MohanBabu ஒரு தெலுங்கு நடிகராக இருந்தால் கூட தமிழ்நாட்டில் அவர் குறித்து பரபரப்பான செய்திகள் கடந்த ரெண்டு மூணு நாட்களாக வந்துக்கிட்டே இருக்கு. முக்கியமாக அவர் வந்து இந்த ஊடகங்களை மைக்கை பிடுங்கிட்டு தாக்குன விவகாரம், அந்த காணொளி வந்து பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. முதல்ல இரண்டு கைகளாலும் அப்படியே கும்பிட்டுக்கிட்டே வர்ற MohanBabu அந்த செய்தியாளர் ஏதோ ஒரு கேள்வி கேட்டோன்னே டக்குன்னு அதை பிடுங்கி அடிக்கிறாரு. அப்போ தவறு யார் மீது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். மொத்த ஊடகங்களும் MohanBabu மீது பெரும் கோபத்தில் இருக்கும் பொழுது இந்த ஊடகங்களின் மீது மக்களும் பெரும் கோபத்தில் இருக்காங்க. ஏன் ஊடகங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் MohanBabu க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஊடகங்கள் நடந்து கொண்ட முறை. அண்மை காலமாக இந்த செய்தி ஊடகங்கள், முக்கியமாக இந்த தனியார் தொலைக்காட்சி, யூடியூப் சேனல், இவங்க எல்லாருமே வந்து எங்கேயாவது ஒரு தகராறு நடந்ததுன்னா மொத்த பேரும் அங்கே போய் இறங்குறது வாடிக்கையாக இருக்குது. அது கூட பரவாயில்ல, ஏன்னா அது ஒரு பொது பிரச்சனை அப்படிங்கும் பொழுது போகிறதுல எந்த தவறும் இல்லை. அதே நேரத்தில் ஒருவருடைய தனிப்பட்ட நிகழ்வு, ஒரு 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 வீட்டில் ஒரு இறப்பு நடந்துட்டுனா கூட அங்கே போய் கேமராவை வச்சு அவங்க அழறதை க்ளோஸ்அப்பில் காமிச்சு யாருக்குமே ப்ரைவசி இல்லைங்கிற சூழலை இவங்க தொடர்ந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. தமிழ்நாட்டில் முக்கியமாக அந்த விவேக் மரணத்தின் போது, vijay antony வீட்டில் நிகழ்ந்த ஒரு துக்க சம்பவத்தின் போது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிஜமாகவே ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. பல பேர் வந்து இதில் தலையிட்டு இப்படி வந்து அநாகரிகமாக நடந்துக்கணுமா, கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே நிகழ்வு தான் MohanBabu வீட்லேயும் நடந்திருக்கு. பிரச்சனை வந்து மகன்களுக்கும் அப்பாவுக்குமானது சொத்து விவகாரம். இது வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே பேசிப்பதற்கான எல்லா உரிமைகளும் அவங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டிலோ ஆந்திராவிலோ இல்லாத இந்தியாவில் இருக்கிற எல்லா பெரிய மனிதர்கள் வீட்லேயும் இந்த சொத்து தகராறுங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எல்லா வீட்டுக்கும் நீங்கள் கேமராவை எடுத்துகிட்டு போய் வச்சிட முடியுமான்னா முடியவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் MohanBabu வீட்டுக்கு அத்துமீறி நுழைந்தது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. அதனால தான் ஊடகங்கள் மீது இவ்வளோ பேரும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதில் நியாயமும் இருக்குங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அதே நேரத்தில் MohanBabu ஒரு டென்ஷன் பார்ட்டிங்கிறத நம்மை விட ஆந்திராவில் இருக்கிற ஊடகத்தினர் நன்றாகவே அறிவார்கள். அவரை பற்றி நிறைய செய்திகள் வந்து ஆந்திராவிலையும் வந்திருக்கு, தமிழ்நாட்டிலையும் வந்திருக்கு. எப்போவுமே அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் நடந்து கொள்கிற விதம்ங்கிறதே நீங்கள் தனியாக ஒரு சுவாரஸ்யமான கட்டுரையாக எழுதலாம். அவ்வளவு டெரராக அவர் நடந்துப்பாருங்கிறதெல்லாம் நானே பல இடங்களில் சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுவார் அப்படின்னா, படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய செல்ஃபோனை எடுத்து ரொம்ப சத்தமாக, நான் MohanBabu இத்தனை வருஷமாக சினிமாவில் இருக்கேன், இத்தனை படங்கள் தயாரிச்சிருக்கேன், இன்றைக்கி இந்த உயரத்தில் இருக்கேன், நான் படப்பிடிப்புக்கு மரியாதை கொடுத்து இந்த செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன், எல்லாரும் இதை பண்ணிவிடுங்க, மீறி யாராவது சுவிட்ச் ஆஃப் பண்ணலன்னா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை எடுத்து வச்சுருவார். தப்பி தவறி யாராவது செல்ஃபோனை ஆன் பண்ணி அவங்களுக்கு ஒரு கால் வந்துச்சுன்னா அவர் தொலைஞ்சார். இதுதான் வந்து MohanBabu படப்பிடிப்பில் நடக்கிற விஷயம். அதனால் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அவர் அப்படிங்கிறத வேணால் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் குடும்பத்தில் ஏற்படுகிற ஒரு நிகழ்வை கூட்டமாக ஒரு அத்துமீறி கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்து எடுப்பது என்பதை எப்படி அனுமதிப்பாருங்கிறது முதல் கேள்வி. அப்போ மனோஜ் மஞ்சு சொல்லி தான் நாங்கள்லாம் போனோம் அப்படின்னு ஊடகங்கள் சொல்கிறாங்க. உள்ளபடியே அப்படி ஒரு சம்பவமும் அங்கே நடந்திருக்கு. இந்த மனோஜ் மஞ்சு வந்து அப்பாட்ட சண்டை போடுறதுக்காக கிளம்பி போயிருக்காரு. அங்கே கேட்டு பூட்டப்பட்டிருக்கு, வாசலில் உட்காந்து பெரிய தர்ணா பண்ணியிருக்காரு. இது ஊடகங்களுக்கு தெரிஞ்சு எல்லாருமே அங்கே போயிருக்காங்க, காவல்துறைக்கு தகவல் போய் வந்திருக்காங்க. இதுதான் இது வரைக்கும் தான் நம்முடைய எல்லை. இதை தாண்டி நீங்கள் வீட்டுக்குள்ளே ஓடினது, அதாவது இந்த கேட்டை பொளந்துட்டு உள்ளே ஓடினதுங்கிறது தான் ரொம்ப தவறாக இருக்குது. அதே இடத்துல நீங்கள் நின்று இருந்தீங்கன்னா அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் நின்று MohanBabu நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்க போகிறாரு. ஸோ இதுதான் நிகழ்வு. இந்த நேரத்தில் அவர் குடும்பத்தில் என்னதான் பிரச்சனை அப்படின்னா, அவருக்கு இரண்டு மனைவிகள், அக்கா தங்கை இரண்டு பேருமே அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அக்காளுக்கு பிறந்தவர்கள் ரெண்டு பேர், மக தங்கச்சிக்கு பிறந்தது ஒரு மகன், அவர் தான் மனோஜ் மஞ்சு. இப்போ என்ன பிரச்சனை இதில் அப்படின்னா, சொத்தை வந்து மூணாக பிரித்து கொடுத்துருவேன் அப்படின்னு MohanBabu சொல்கிறாரு. ஆனால் மனோஜ் என்ன சொல்கிறாரு, ரெண்டு மனைவிகளுக்கும் நீங்கள் சரிபாதியாக பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா மூன்று பங்காக போகிற சொத்து அப்படி ரெண்டு பங்காக பிரியும், அதில் ஒரு பெரும்பகுதி தனக்கு வரும்னு மனோஜ் நினைக்கிறாரு. இதைத்தான் வந்து ஒரு மோகன் பாபுவுக்கு வலியுறுத்துறார் அவங்க அப்பாட்ட. இதற்கு அவர் தயாராக இல்லை. எல்லாருமே ஒன்று தான் எனக்கு பிள்ளைகள், யாரையும் நான் வந்து ஏற்றத்தாழ்வாக பார்க்க மாட்டேன், இந்த சொத்தை மூணாக தான் பிரிப்பேன்னு அவர் சொல்கிறாரு. இதில் ஏற்படுகிற பிரச்சனை தான். இதில் வந்து அவர் அப்பாவையே தாக்க முயன்றாருங்கிறது தான் இதில் முக்கியமான செய்தியாக இருக்குது. இந்த நேரத்தில் MohanBabu வந்து ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அது கேட்கும் பொழுதே ரொம்ப நமக்கு வந்து அவர் மீது ஒரு பெரிய சிம்பத்தி வருது. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து சென்னையில் பிளாட்ஃபார்மில் படுத்திருந்து சம்பாதிச்ச பன்னெண்டாயிரத்து தாத்தா பாட்டன் சொத்துன்னா நீங்கள் கேட்குறதுல ஒரு நியாயம் இருக்குது. இது நான் சம்பாதித்தது, நான் எப்படி அதை பிரித்து கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அப்படி தான் பிரித்து கொடுப்பேன். வேறு மாதிரி பிரிக்க சொன்னேன்னா நான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன். இல்லைன்னா இதை வந்து அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வைப்பனே தவிர வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப கடுமையாக பேசுகிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, மனோஜ் மஞ்சு குறித்து பல தகவல்கள் சொல்கிறாரு. முக்கியமாக நீ வந்து பெரிய குடிகாரன் ஆகிட்ட, குடிச்சிட்டு எல்லா இடங்கள்லையும் தகராறு பண்ணுற, உன்னுடைய மகனை நான் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அப்புறம் நம்ம இலவச கல்வி நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம், பல பேர் இதன் மூலம் பயன்படுறாங்க, நீ அங்கே போயும் பயங்கரமாக கலாட்டா பண்ணுற, இதனால் எல்லாமே கொலாப்ஸ் ஆகுது, நீ என்னுடைய மகன் தானே அப்படின்லாம் ரொம்ப உருக்கமாக அவர் பேசியிருக்கிறாரு. ரொம்ப குடிக்காத, நானே ரெண்டு லார்ஜுக்கு மேலே குடிக்கிறது இல்லை அப்படின்னு அவர் ரொம்ப, அதாவது ஒரு மனுஷன் எவ்வளோ வெளிப்படையாக இருக்கணுமோ அவ்வளோ வெளிப்படையாக இருக்கார். இதை வேணால் ஒரு சம்பவம் சொல்லலாம். ஆக்சுவலாக Chiranjeevi மோகன் பாபுவும் நேரெதிராக இருந்த காலங்கள், அதாவது அஜித் விஜய் மாதிரி இருந்த காலங்கள் ஒன்று இருந்துச்சு. அன்னைக்கு வந்து தன்னை லெஜண்ட் ஸ்டார் அப்படின்னு MohanBabu போட்டுக்கிட்டாரு. இதில் வந்து Chiranjeevi அவர் வந்து megastar இல்லை, அவருக்கு இவர் மீது ஏதோ ஒரு நக்கல் வந்திருக்கு போல இருக்கு. அவர் வந்து ஏதோ ஒரு பேட்டியில் லெஜண்ட்னா அதோட அர்த்தம் தெரியுமான்னு அவர் சொல்ல, இது பெரிய வைரல் ஆயிடுச்சு, ஒரு பெரிய செய்தியாக மாறி ரெண்டு ரசிகர்களும் மோதிக்கொள்கிற ஒரு சூழல் வந்துருச்சு. அப்போ MohanBabu என்ன பண்ணார் தெரியுமா? யாராக இருந்தாலும் ஒரு எதிர்கருத்தை சொல்லி அந்த சண்டையை மேலும் வளர்த்து விட்டுருப்பாங்க. இவர் நேராக Chiranjeevi வீட்டுக்கு போயிட்டார். நேராக வீட்டுக்குள்ளே போய் என்ன என்ன Chiranjeevi உட்காருங்க பேசுவோம்னு சொல்லிட்டு அவருக்கே பெரிய அதிர்ச்சி, என்னடா அது இவர் சொல்லாமல் கொள்ளாமல் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்ட்டு. அவர் ரொம்ப கேஷுவலாக Chiranjeevi யினுடைய மனைவிட்ட, தங்கச்சி மத்தியானம் இங்கே தான்மா நான் சாப்பிட போகிறேன், நல்லா சாப்பாடாக ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சாப்பிட்டுட்டு, நான் பாட்டை லெஜெண்டுன்னு வச்சுட்டு போகிறேன், நீ megastar ஆயிரு, உனக்கு என்ன பிரச்சனை, உன்னால எனக்கு என்ன பிரச்சனை, நம்ம ரசிகர்கள் ஏன் அடிச்சுக்கணும்னு தோளில் கையை போட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர். இந்த நேரத்தில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல், அநேகமாக வெளியில் யாருக்கும் தெரியாத தகவலை நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். MohanBabu வும் rajiniயும் ரொம்ப நெருங்கிய நெருங்கிய நண்பர்கள்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு முறை rajini நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது MohanBabu வந்து அந்த செட்டுக்கு வந்திருக்கிறாரு. சும்மா அப்படி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது rajini வந்து ஒரு ஒயிட் ஜிப்பா போட்டிருந்துருக்கிறாரு. அதை அதில் அப்படியே நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு ஒயிட் ஜிப்பா போட்டுக்கிட்டு MohanBabu வந்திருக்கிறாரு. அதில் கொஞ்சம் டிசைன்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தோடனே பாதியில் நடிச்சுக்கிட்டு இருந்த rajini, டேய் சட்டையை கட்டுறா அப்படின்னாரா. MohanBabu எதுக்குடா அப்படின்னு, இல்லை அது நல்லா இருக்குடா நான் அதை போட்டுக்கிறேன் அப்படின்னோடனே இவர் சட்டையை கட்டி அவருக்கு கொடுக்க, அவர் சட்டையை எடுத்து இவர் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங் கண்டினியூட்டியை பற்றிலாம் அவங்க யோசிக்கவே இல்லை. அப்படி ஒரு ஷூட்டிங் நடந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அப்போது rajiniக்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறக்குது, அவருக்கு வந்து ரெண்டு மூன்று குழந்தைகள். இப்போ இந்த நேரத்தில் ஒரு நாள் MohanBabu சொல்லியிருக்காரு, டேய் நம்ம ரெண்டு பேருமே பிளாட்ஃபார்ம்லேருந்து வந்தவங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம், நிறைய சொத்து சேர்த்துட்டோம், நம்ம சொத்து எதுக்குடா இன்னொருத்தனுக்கு போகணும், நம்ம பிள்ளைய எதுக்கு இன்னொருத்தனுக்கு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மெல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. rajiniக்கு அது ரொம்ப பாசிட்டிவாக பட்டிருக்கு. ஆமாண்டா நீ சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது என்னுடைய இரண்டு மகன்களுக்கும் உன்னுடைய இரண்டு மகள்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லும் பொழுது அன்றிலிருந்து rajini MohanBabu சம்மந்தின்னு கூப்பிட்டு இருந்திருக்கிறார். படப்பிடிக்கு வரும்போது டேய் சம்மந்தி எப்படா இருக்க அப்படின்னு ரொம்ப கிண்டலாக இவங்க பேசுறது. இது எல்லாமே வந்து rajiniயோடு பணியாற்றிய சில நண்பர்கள் வந்து வெளியில் இப்போ நம்மகிட்ட சொல்லி ரொம்ப புலகாங்கிதப்பட்டாங்க. அதாவது அவங்களுக்குள்ள அந்த நட்பை பற்றி பேசும்பொழுது ஒரு கட்டத்தில் rajini வந்து இந்த MohanBabu மகன்களுடைய போக்கு சரியில்லைங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அவர்கள் சரியாக வளர்க்கப்படவில்லைங்கிறதையும் அவர் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ அதை எப்படி MohanBabuட்ட சொல்கிறது அப்படின்னு நினைக்கும் பொழுது MohanBabuவே இல்லைடா நீ உன் பசங்களை நீ வந்து வேற யாருக்காவது பண்ணி கொடுத்துரு, இவங்க சரியா இல்லை, அதுங்க பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லியிருக்கிறாரு. அதற்கப்புறம் தான் rajini வந்து வேறு பல முடிவுகள் எடுத்தாருன்னு வச்சுங்களேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இன்றைக்கி rajiniயினுடைய பர்த்டே, அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நேரத்தில் அவருடைய நண்பர் அங்கே வந்து அவ்வளோ பெரிய சிக்கலில் இருக்கார், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் அவர். ஏன்னா எப்போவுமே கொஞ்சம் பிபி அதிகமாக இருக்கிறவங்க தான் இப்படி இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஊடகங்களோட சண்டையை போட்டு அது ஒரு எஃப்ஐஆர் ஆகி அது வேறு போலீஸ் விசாரணை அது இதுன்னு போயிட்டுருக்க. அவர் பாட்டை போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டார். இந்த நேரத்தில் நிச்சயமாக rajini அவர்கிட்ட பேசியிருப்பாருங்கிறது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குடும்ப பிரச்சனை இது. இந்த குடும்ப பிரச்சனையை அவங்களுக்குள்ள பேசி தீர்த்துப்பாங்க. இதில் ஊடகங்கள் தேவையில்லாமல் உள்ளே போய் நீங்கள் செய்திகளை வெளியிடலாம், அதில் ஒன்றும் தவறு இல்லை. MohanBabu குடும்பத்தில் அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் செய்தியாக சொல்லலாம். அதே நேரத்தில் அத்துமீறி அந்த கேட்டுக்குள் நுழைவதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதனால் MohanBabu கண்ணியம் காக்க வேண்டும் என்று பேசுகிற ஊடகங்கள் முதலில் அவர்கள் கண்ணியத்தை காக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம்.